நான் வந்து இது ரொம்ப பழகுன இடம் தான். இங்கே வந்து பார்வையாளராக உட்கார்ந்துருக்கும் போது ஒரு சுதந்திரம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குது. மேடைக்கு வரும்போது அந்த சுதந்திரம் எனக்கு பறி போனது மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஒரு வரவேற்புரைங்கிறதுனால நான் சாரோன்ட்ட இதை ஒத்துக்கிட்டேன். சாரோன் வந்து எனக்கு ஒரு 20 வருட நண்பர், இனிய நண்பர். அவர் வந்து அவரை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். எல்லாரும் கதைகளை விரிவாக பேச போகிறாங்க. சாரோன் வந்து ஒரு ஆவணப்பட இயக்குனர். முதல்ல அதை பற்றி கொஞ்சம் சொல்லலான் இருக்கேன். பாட்டாளி படைப்பாளியான வரலாறுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றியான ஒரு நல்ல ஒரு சிறந்த டாக்குமெண்ட்ரி. எப்படின்னா, அவரோடு கூட ஒரே அறையில் தங்கியிருந்த, ராயப்பட்டியில் தங்கியிருந்த ராமச்சந்திரன் ஒரு ஓவியரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரூம்மேட்ஸ். அந்த ரூம்மேட்டான ராமச்சந்திரன் வந்து பெங்களூர்ல வசிச்சார். அவர் வந்து ஒரு கதை சொல்றது மாதிரி அந்த ஆவணப்படம் இருக்கும். அதை வந்து இசைஞானி இளையராஜா, MS Viswanathan, Iraianbu IAS, இது மாதிரி ப. ரஞ்சித், இது மாதிரி பிரபலங்கள்லாம் வெளியிட்டாங்க. இந்த வாணி மகாலில் தான் வெளியிட்டாங்க. அந்த விழாவில் நானும் இருந்தேன். அது எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா அந்த டாக்குமெண்ட்ரி எல்லாரும் பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அந்த டாக்குமெண்ட்ரி. அந்த பொன்னுச்சாமி ஹோட்டல் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு ராயப்பட்டியில். அந்த பொன்னுச்சாமி ஹோட்டல் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்காகவே அவர் சமைச்சு கொடுப்பாராம். அப்ப அவர் ஒரு பாட்டு எழுதுனதா சொல்லுவாங்க. புழல் ஏறி நீர் இருக்க, போக வர காரி இருக்க, பொன்னுச்சாமி சோறு இருக்க, சென்னையை விட்டு போவேனா தங்கமே தங்கம் அப்படின்னு பட்டுக்கோட்டை எழுதி கொடுத்தது அந்த டாக்குமெண்ட்ல பதிவாயிருக்கு. அடுத்த டாக்குமெண்ட்ரி வந்து நடிகவேல் MR Radha பத்தி எழுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக எடுத்துட்டு இருக்காரு. அது வந்து இன்னும் வெளியிடலை, அதுக்கான முயற்சிகள்ல இருக்காரு, எடிட்டிங் அந்த இதுல. அடுத்த டாக்குமெண்ட்ரி வந்து விந்தனை பத்தி எடுத்த ஒரு ஆவணப்படம். நான்காவது டாக்குமெண்ட்ரி தோழர் ஜீவாவை பத்தி எடுத்தது. ஐந்தாவது வந்து 5 தேவதைகள்னு இந்திய பெண்களின் கல்வி மற்றும் மருத்துவத்திற்காக தம் வாழ்வை தைந்த 5 பேரழகிகளின் கதை. அதுல ஒண்ணுதான் ஆலிஸ் பிராயர்னு ஒருத்தவங்க, ஏஞ்சல் இன் ஆம்பூர் அப்படின்னு டாக்குமெண்ட்ரி. அவங்க இப்பதான் சமீபத்தில் இறந்தாங்க. அந்த வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மருத்துவ சேவை பண்ணவங்க. எப்படின்னா அந்த குழந்தை பிறப்பு, இந்த மகப்பேறின்மை, அந்த மருத்துவத்தில் மிகச்சிறந்த ஒரு சேவையாற்றியிருக்காங்க. இப்போ வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்னு சென்னையில் எவ்வளோ பெருகி வளர்ந்துருக்கும் போது இலவச மருத்துவமாக அதை செஞ்சிருக்காங்க வேலூர் மாவட்டத்தில். அவங்கள பற்றி யாருக்குமே தெரியல, பெரிய மீடியாவிலேயே அவங்கள பற்றி வரல. ஆலிஸ் பிராயர்னு அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு.
அப்புறம் உராவன் ஒரு பழங்குடி மக்கள், ஒரு டிராவிடியன் ட்ரைப் மாதிரி பீகார் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் வாழ்ந்த திராவிட பழங்குடியினர் பற்றிய ஒரு ஆவணப்படம் அது. அப்புறம் யூடியூப்ல வந்து என்ன செய்தார் பெரியார்னு தொடர்ந்து அவர் சமூக நீதி தொடர்பான வந்து காணொலிகளை வந்து சாரோன் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கிடையில தான் அவர் வந்து ஒரு எழுத்தாளராக பரிணமிக்கிறாரு. அவருடைய 3 நூல்கள் வெளிவந்திருக்கு. முதல் நூல் வந்து கரியோடன், இரண்டாவது வந்து மறத்தீ, மூணாவது இருளிங்கிற ஒரு நாவல். இப்போ இந்த கரியோடன் சிறுகதைகள் எப்படி இருக்குன்னா, ஒரு அவருடைய அந்த பேரணாம்பட்டு மலைப்பகுதி வாழ்வை பல கதைகள் பேசுகின்றன. இயற்கையை வென்றும் அதனிடம் தோற்றும் வாழும் மனிதர்களின் வாழ்வியல் நுட்பங்களை அந்த கதைகள் சொல்லுகின்றன. அதுதான் கரியோடன். அந்த அவர் என்ன பொதுவாக எழுத்துக்கு என்ன அவர் காரணமாக சொல்றாருன்னா, என் எழுத்துக்களின் முதல் களம் நான் பிறந்து வளர்ந்த ஊரும் எங்களுக்கு வாழ்வு தந்த காடுகளும் அப்படிங்கிறார். அந்த கதைகளில் பார்த்தீங்கன்னா சிறுகதைகள் முழுவதும் மேகங்களைப் போல கலைந்து மாறும் வேறு வேறான பருவநிலைகள், மலைக்காட்டில் பூத்திருக்கும் பெயர் தெரியாத பூக்கள், மரம் செடி கொடிகள், விலங்குகள் என விரவி கிடக்கின்றன. சின்ன சின்ன திரைப்படங்களாக எழுத்தில் காட்டி திகைக்க வைக்கும் சாரோனிடம் சொல்வதற்கு எத்தனையோ கதைகள் இருக்கின்றன. மலை காடுகளின் கதையை பெரும் புதினமாக அவர் எழுதியாக வேண்டும். காடுகளை பற்றி எழுதும் சாரோனின் எழுத்து காலமெல்லாம் வற்றாத நதியாக பெருக்கெடுக்கிறது. அடுத்து இந்த மறத்தீ தொகுப்பு பயணங்களின் அடிப்படையில் எழுதியிருக்காரு. கரியோடன் எழுதிய அந்த ஓராண்டில் எழுதின கதைகளுடைய தொகுப்பு தான் மறத்தீ. இருளி வந்து மனித மலத்தை இன்னொரு மனிதனை கொண்டு தன்னுடைய அதிகாரத்தால் அல்லச் செய்யும் இந்த இழிநிலை இன்னமும் சமூகத்தில் வேறு வேறு வடிவங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழலில் இந்த இருளி நாவல் வந்து முக்கியமானதா இருக்கு. ஒரு உரையாடலை துவக்கி வைத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.